Hi friends, welcome back to my channel friendyvlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிபி சில்க்ஸில் ஆடி சேல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. 10%லேருந்து உங்களுக்கு ஆரம்பித்து 50% வரைக்குமே தள்ளுபடி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி பார்க்க போகிறது buy one get one collections தான் நம்ம நிறையா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபஸ்ட்டு மாடியில் நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சாரீஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. பட்டு சாரீலேருந்து art silk sarees எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு இந்த மாதிரி எல்லாமே பட்டு பாவாடை கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது buy 1 get 1 கலெக்ஷன்ஸுங்க. கலர்ஸ்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஆடினாவே பட்டு தாங்க. நம்ம பட்டுன்னா நம்மளோட எஸ்பிபி சில்க்ஸ் மட்டும்தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 1+1 ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. 2398 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. சிங்கிளாக எடுக்கும் போது 1300 ரூபா கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 1+1 எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு அமௌண்ட் வந்து மிச்சம் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை நம்ம ரிலேஷன் அந்த மாதிரி நீங்கள் 2 பீஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து லெஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் கலெக்ஷன்ஸ் பாருங்களேன், பார்ட்ரு டீட்டெயிலிங்கோட இது ஒரு அந்த வெந்தய கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டா புட்டாவாக கொடுத்துருக்காங்க. அந்த 1000 புட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு கலெக்ஷனு. பியூர் பட்டில் தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டார்க் உங்களுக்கு வந்து பிங்க் ரெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு முந்தி வந்திருக்கு. அதே மாதிரி ப்ளவுஸ் பீஸும் உங்களுக்கு வந்து அழகாக வந்துடும். அந்த முந்தியில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மேங்கோ பேட்டர்ன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளைன் ப்ளவுஸ் மாதிரியே கொடுத்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பட்டு சாரியில் வந்து பியூர் பட்டில் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரும். இந்த மாதிரி கலர்லாம் ரேர் கலரு. இதுலேயும் நிறைய உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஒரு டிசைனே பாருங்கள், நல்லா அந்த மேங்கோ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவுமே உங்களுக்கு 1300 ரூவா நீங்கள் சிங்கிளாக வாங்கும் போது, 2 பீஸாக வாங்கும் போது 2300 ரூவா தான் வரும். அப்போ சூப்பராக நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு சாரீஸ் வந்து உடுத்திக்க முடியும். அதுவும் இல்லாமல் இன்னும் ஆடி தள்ளுபடியில் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆவணி மாதம் அந்த மாதிரி உங்களுக்கு முகூர்த்த சீசன்லலாம் சூப்பராக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ்க்கும் ஒவ்வொரு சாரீஸ் வந்து கட்டிட்டு போய்க்கலாம். இந்த ரேஞ்சுக்கு இந்த மாதிரி சாரீஸ். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நான் சும்மா குறிப்பிட்ட கலர்ஸ் மட்டும்தான் இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்கேங்க.
எல்லாமே உங்களுக்கு 1+1 ஆஃபரில் போயிருக்கிற சாரீங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸ். இந்த கலர்லாம் சான்ஸ்லெஸ் கலர் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும் வேர் பண்ணும் போது. ரொம்ப ரொம்ப அழகான சாரீங்க. தேவைப்படுறவங்க டக்குன்னு நீங்கள் ஆன்லைன் த்ரூ புக் பண்ணிக்கலாம். உடனே புக் பண்ணிங்கன்னா இந்த பீஸ் அப்படியே உங்களுக்கு கிடைக்குங்க.
ஜஸ்ட் இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வீடியோ காலில் கூட நீங்கள் வந்து இந்த சாரீ செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த சாரீ தான் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த சாரீ வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அவ்வளோ க்யூட்டான அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட எஸ்பிபி சில்க்ஸில் ஆடி தள்ளுபடிக்கு சூப்பராக அதிரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் போட்டுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம காரமடை லாரி அசோசியேஷன் அங்கே மண்டபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் காரமடை லாரி அசோசியேஷன் மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டால் போட்டிருக்காங்க. அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த சைடு இருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக அங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து 1 வீக்குக்கு இந்த இருக்கு. அடுத்த சாட்டர்டே சண்டே வரைக்குமே அங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். எல்லா கலெக்ஷன்ஸுமே அங்கே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே buy 1 get 1ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டைரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க. இந்த ஆடியில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஆவணி மாதம் முகூர்த்த சீசன் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கூட எடுத்துக்கலாம். மேரேஜ் ஆவணியில் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது முகூர்த்த சாரீ கூட நீங்கள் அப்போ எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெய்லி ஒர்க் அந்த மாதிரிலாம் கட்டுறக்கெல்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சாரீலாம் இப்போ ஆஃபர் ரேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து மிச்சம் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறு வீடு அந்த மாதிரி ஒவ்வொரு பூ அந்த என்ன ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் வந்துட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு எப்படியும் சாரீ தேவைப்படும். அப்போ வந்து அது மாதிரி அதை வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைம் கரெக்டான டைமு, தேவைப்படுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த காரமடை லாரி அசோசியேஷன் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டால் போட்டிருக்காங்க. எஸ்பிபி சில்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டபத்தில் ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுவும் யாராவது காரமடை சைடு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போயே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் யாராவது இருந்தாங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.